Welcome to ASPN Academy. இந்த வீடியோ குரூப் 4 புதுசாக படிக்க வரவங்களுக்கான ஒரு வீடியோப்பா. நீங்கள் வந்து குரூப் 4 பற்றி எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க குரூப் 4 சிலபஸை பற்றி. ஈவன் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தா கூட உங்களுக்கு பக்கம் பக்கமாக கொடுத்துருப்பாங்க. அதில் எதை பார்க்கணும் எதை விடணுன்றதே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா பிகினர்ஸுக்கு வந்து அது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணும். அதனால் உங்களுக்கு டீட்டெயிலாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவே. இதில் 5 நிமிஷத்தில் உங்களுக்கு சிலபஸ்ஸு, ஏஜ் லிமிட்டு, அதை எப்படி படிக்கலாம், அதுக்கு எப்படி Study Plan போடலாம், ஸ்ட்ராட்டஜி எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏஜ் லிமிட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி அதில் ஏஜ் லிமிட் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, நம்ம அந்த எலிஜிபிலிட்டியில் இருக்கோமான்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமானது இல்லையா? இப்போ பாருங்கள், குரூப் 4ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற போஸ்ட்டை 2 டைப்பாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து VAO post, village administrative officer. இதுதான் இருக்கிறதுலே குரூப் 4ல் ஹையஸ்ட் போஸ்ட். அடுத்தது அதுக்கு கீழே இருக்கிற எல்லா போஸ்ட்டுமே நிறைய போஸ்டர்ஸ் இருக்குது. அந்த போஸ்டெல்லாம் தனியாக ஒரு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு விஏஓ போஸ்ட்டுக்குன்னு தனி ஏஜ் லிமிட் இருக்குது, மற்ற போஸ்ட்டுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, எம்பிசி, அதில் டிசி, பிசி, பிசி முஸ்லீம்ஸ், இந்த கேட்டகரியில் இருக்கிற எல்லாத்துக்கும் மினிமம் ஏஜ் வந்து 21. இதில் உங்களுக்கு தெரியுதா கிளியராக? மினிமம் ஏஜ் வந்து 21, அதே இது மேக்ஸிமம் ஏஜ் வந்து 42. இதுதான் வந்து எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு. இது இல்லாமல் ரிமைனிங் அதர்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அதர்ஸ் யாருன்னா ஜென்ரல் கேட்டகரி, ஓசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து ஜென்ரல் கேட்டகரி. அவங்களுக்கு ஏஜ் லிமிட் என்னன்னா மினிமம் அதே 21 தான். நீங்கள் 10th qualification தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது மினிமம் 21 ஏஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கும் நம்மளுக்கு. அடுத்தது மேக்ஸிமம் ஏஜ் அதர்ஸுக்கு, அதாவது ஓசி கேட்டகரிக்கு மேக்ஸிமம் எவ்வளோன்னா 32. ஆக்சுவலாக இது கொரோனாவுக்கு முன்னாடி வந்து 40, 13 தான் இருந்துச்சு மேக்ஸிமம் ஏஜ். ஆனால் கொரோனா முடிஞ்ச உடனே எல்லாருமே 2 வருஷம் 3 வருஷம் எக்ஸாம்ஸ் வந்து எழுதாமவே ஏஜ் வந்து பார் ஆயிடுது. அதனால எங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணும்னு கேட்டதுனால இதை 2 இயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 2 இயர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்படி தான் 40ஆக இருந்தது 42ஆகவும் 30ஆக இருந்தது 32ஆகவும் ஆயிருக்கு. ஓகே, இப்போ இது வந்து நார்மல் கேட்டகரி. இதுலேயே இப்போ SC, ST, SCA, MBC, BC இதில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் அவங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 52 வரைக்கும் இருக்குது. அதாவது 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. Plus 10 years relaxation compare to normal people. Normal பீப்புளை கம்பேர் பண்ணும்போது 10 வருஷம் எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இவங்களுக்கு 42னா இவங்களுக்கு 52, ஓசி கேட்டகரிக்கு இவங்களுக்கு 32னா இவங்களுக்கு டிசேபிள் பர்சனுக்கு 42, 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். அடுத்தது இதே கேட்டகரியில் இருக்கிற எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எவ்வளவுன்னு பார்க்கலாம். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, முஸ்லீம் இதில் இருக்கிற எஸ்சி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 55 வரைக்கும் எழுதலாம். ரிட்டையர்மெண்ட் ஏஜே 60 தான், ஆனால் 55 வரைக்கும் இருக்கிறவங்க எழுதிக்கலாம். அதர்ஸ், அதாவது ஓசி கேட்டகரியில் இருக்கிற எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 50 வரைக்கும் எழுதலாம். இதுதான் வந்து விஏஓ அப்படி அந்த போஸ்டிங்கான ஏஜ் லிமிட். அடுத்தது மற்ற போஸ்ட்டு, இதில் இருக்க அதர் போஸ்ட்டை வந்து 3 கேட்டகரியாக நம்ம பிரிக்கணும். SC, ST, SCA, destitute widows of all caste. எல்லா கேஸ்டில் இருக்க விடோஸ், அதாவது விடோஸ்னால் வறுமை கோட்டுக்கு கீழே அது ஒரு குறிப்பிட்ட லிமிட் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற விடோஸுக்கு இவங்க எல்லாரும் ஒரு கேட்டகரியில் வராங்க. இவங்களுக்கு மினிமம் ஏஜ் 18, மேக்சிமம் ஏஜ் 37. அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், 47 ஆகும். அதே இது எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 55 வரைக்கும் எழுதிக்கலாம் இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க. அடுத்தது எம்பிசி, டிசி, அதாவது பிசி இல்லை பிசி முஸ்லீம், இவங்களுக்கு அதே மாதிரி மினிமம் ஏஜ் லிமிட் 18, மேக்சிமம் வந்து 34 தான். நல்லா பார்த்துக்கோங்க, 34. ஆனால் இவங்க டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருந்தால் 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்கும் இல்லையா, அதனால 44, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 55. ஓசி கேட்டகரிக்கு, அதர்ஸ் ஓசி கேட்டகரிக்கு 32 வந்து மேக்ஸிமம், மினிமம் அதே 18 தான், எல்லாருக்குமே 18 தான். இங்கே வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு 42, இங்கே வந்து 50. ஓசிக்கு பாருங்க, மேக்ஸிமம் எக்ஸ் சர்வீஸ் மேனாகவே இருந்தால் கூட மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 50 தான். பொதுவாகவே குரூப் 4 எக்ஸாமுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் எவ்வளவுனா எஸ்எஸ்எல்சி தான். ஓகேவா, இது மினிமம், இதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். இப்போ குரூப் 4க்கு ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொன்னாங்களே, இது என்ன ஏஜ் லிமிட் கேட்டகரி இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஆக்சுவலாக இந்த ஏஜ் லிமிட் கேட்டகரி எல்லாமே 10th படித்தவங்களுக்கு, 10th மட்டும் தான் நான் முடிச்சிருக்கேன், அந்த குவாலிஃபிகேஷனை வச்சு நான் குரூப் 4 அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஏஜ் லிமிட் எல்லாமே அப்ளை ஆகும். ஆனால் யாருக்கு ஏஜ் லிமிட் கிடையாது அப்படின்னா அபவ் 10th முடிச்சிருக்கவங்க, அதாவது +2 ஏதாவது ஒரு டிகிரியோ இல்லை பிஜி டிகிரி, டிப்ளமோ படிப்பாங்க, இல்லை பியூசி அப்படின்னு படிப்பாங்க, இந்த மாதிரி எப்படி படிச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம்ப்பா. 10th குவாலிஃபிகேஷனுக்கு மேலே எது படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. No age limit. Up to 60 retirement வரைக்கும் அவங்க எக்ஸாம் எழுதிக்கலாம். அதனால மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே அபவ் 10th தான் முடிச்சிருப்பீங்க. அதனால ஏஜ் லிமிட் வந்து நம்ம இதில் மேக்ஸிமம் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால தான் குரூப் 4க்கு ஏஜ் லிமிட் இல்லை இல்லைன்னு காமனாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க, என்னடா Syllabusல கொடுத்துருக்காங்க இவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதுதான் வந்து ரீசன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து Syllabus. Syllabusன்னு எடுத்துக்கிட்டோம்னா குரூப் 4ல என்னென்ன கேட்பாங்க? ஃபஸ்ட்டு ஜென்ரல் தமிழ் ப்ளஸ் பாருங்க, ஜென்ரல் தமிழ் இருக்கும் ப்ளஸ் ஜிகே. இது ஒரு செட்டு. நீங்கள் பொது தமிழ் எடுக்கிறதா இருந்தால் ஜென்ரல் தமிழ் ப்ளஸ் ஜிகே படிக்கணும். அதே இது நீங்கள் இங்கிலீஷ் எடுக்கிறதா இருந்தால் ஜென்ரல் இங்கிலீஷ் ப்ளஸ் ஜிகே எடுக்க வேண்டியிருக்கும். இவ்வளோதான். இதில் ஜென்ரல் தமிழில் 100 கொஷின், ஜிகேல 100 கொஸ்டின் வரும். இங்கிலீஷாக இருந்தால் இங்கிலீஷில் 100 கொஸ்டின் ப்ளஸ் ஜிகேல 100 கொஸ்டின், மொத்தம் 200 கொஸ்டின் தான் வரும் எக்ஸாமில். இதுதான் பேட்டர்ன். ஓகேவா? ஆனால் இப்போ இந்த தமிழ்னா அதுக்குள்ளே என்ன வரும், எந்தெந்த ஹெட்டிங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஓவர்வியூவாக நான் கொடுத்துட்றேன். அப்புறம் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நான் பின்னாடி இன்னொரு வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். ஓகே, இதில் என்ன இருக்குன்னு பாருங்க. தமிழில் பொதுவாக இந்த ரெண்டுமே வந்துடும். தமிழ் இலக்கியம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கும், தமிழ் இலக்கணம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட தமிழ் இலக்கியம்னா சங்க இலக்கியம், பிற்கால இலக்கியம், அந்த நூல் ஆசிரியர்கள், பழமொழிகள், இந்த மாதிரி நிறைய வரும். இவ்வளோதான் Syllabusஆ அப்படின்னா கிடையாது. Syllabus உங்களுக்கு தனியாக இருக்குது. நான் வந்து சாம்பிளுக்கு இதில் கொடுத்துருக்கேன், இலக்கியம்னா என்ன வரும் அப்படிங்கிறதுக்கு. அடுத்தது இலக்கணம்னா அந்த உருபு, இடைச்சொல், விகுதி, எழுத்துப்பிழை வர்றது, சொற்றொடர் அமைக்கிறது, இந்த மாதிரி இலக்கணங்கள் சார்ந்த கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 30% வரும். இது எல்லாமே சேர்ந்தது தான் பொதுத்தமிழ். பொதுத்தமிழில் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். 100க்கு 95 அபோவ் எடுக்கிறவங்க தான் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா கட் ஆஃப் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அடுத்தது பொது அறிவு. பொது அறிவில் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 10 யூனிட் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 10 யூனிட் இந்த பொது அறிவுக்குள்ளேயே வரும். அதில் வரலாறு, அறிவியல், அரசியலமைப்பு, பாலிட்டி தான் ரொம்ப முக்கியமானது. இது பொருளாதாரம் மற்றும் சுவடிகள்னா ஆர்கியாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த 10 யூனிட்டுக்குள்ளே தான் மனவியல் திறன். மனவியல் திறன்னா என்னன்னா மேக்ஸ், ஆப்டிடியூட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆப்டிடியூடும் இதுக்குள்ளே தான் வருது.
அடுத்தது நடப்பு நிகழ்வுகள், Current Affairs. கரண்ட் அஃபேர்ஸும் இந்த 10 யூனிட்டுக்குள்ளே தான் வருது. இது தனித்தனி யூனிட் இல்லைப்பா, இந்த பொது அறிவுக்குள்ளே இருக்க 10 யூனிட்ல இதுவும் ஒரு யூனிட் தான். இதையெல்லாம் சேர்ந்தது தான் பொது அறிவு. ஓகேவா? இந்த நடப்பு நிகழ்வுகள்ல என்ன இருக்கும்? உலக நிகழ்வு இருக்கலாம், தமிழ்நாட்டு நிகழ்வு இருக்கலாம், விளையாட்டு, விருதுகள், பட்டங்கள், ஒப்பந்தங்கள், லேட்டஸ்டாக நடந்த மாநாடுகள், இப்படி எல்லாத்த பற்றியும் இருக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் எப்படி படிக்கலாம், எதுலேருந்து படிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே கீழே வந்து நம்மளோட இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க்ல இருக்கும். ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது ஃபீஸ் எல்லாம் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வெப்சைட்டில் தமிழ்நாடு TNPSC கவர்மெண்ட் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணணும். அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு 150 ருபீஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் உங்களுக்கு வேலிடிட்டி அப்படியே இருக்கும். அடுத்தது ப்ரிலிமினரி எக்ஸாம், ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் ப்ரிலிம்ஸ் அப்ளை பண்ணும்போது ஒரு 100 ருபீஸ் பே பண்ண வேண்டி இருக்கும். நீங்கள் ப்ரிலிம்ஸ் செலக்ட் ஆகி மெயின்ஸுக்கு போகிறீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது 200 ருபீஸ் பே பண்ணணும். மினிமம் தான் இது எல்லாமே. ஓகேவா? ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை. ஓகேவா? 1000 2000லாம் அவங்க கேட்குறது இல்லை, 100 200 தான். இங்கே பாருங்க, ஒரு சில பேருக்கு ஃபீஸ் கன்செஷன் இருக்கு. யார் யாருக்கு? SC, ST, persons with disabilities and destitute widows, இவங்களுக்கெல்லாம் ஃபீஸே பே பண்ணவே தேவையில்லை. அது எந்த கட்டத்துலையுமே ப்ரிலிம்ஸு மெயின்ஸு எங்கேயுமே நம்ம ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் எங்களோட அட்வைஸ் என்ன அப்படின்னா 100 ருபீஸ் 200 ருபீஸ்ன்றது சம்டைம்ஸ் நம்ம பே பண்ணாமல் மிஸ் ஆகிறதுனால அங்கே நம்மளோடது வந்து ரிஜெக்ட் ஆகிறது கூட சான்சஸாக இருக்குது. அதனால மேக்ஸிமம் எல்லாருமே இதை பே பண்ணிடுங்க. கன்செஷனுக்காக போகிறத விட மேக்ஸிமம் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. அடுத்தது இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஸ்கேல் ஆஃப் பே எவ்வளோ இருக்கும் பாருங்க. ரொம்ப கம்மின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அப்படி கிடையாது. 16,600 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் 75,900 ருபீஸ் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. போஸ்டிங் போக போக ஏஜு எக்ஸ்பீரியன்ஸ் கூட கூட நம்மளோட சேலரி வந்து நெருக்கி இப்பயே இவ்வளோ அப்படின்னா 1 lakh வரைக்கும் போகிறதுக்கு கூட இனி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால குரூப் 4ல் சேலரி கம்மி அப்படிங்கிற தாட்டை வந்து நீங்கள் விட்டுருங்க. அதுலேயும் நல்ல ஸ்கேலில் இருக்கிற பே இதெல்லாம் இருக்குது. ஓகேப்பா, இவ்வளோ தான் இதில் நீங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா உங்களுக்கு இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக எவ்வளவு ஒவ்வொரு சிலபஸும் டீட்டெயிலாக, அதாவது யூனிட் 1 என்ன, யூனிட் 2 என்ன, யூனிட் 3ல என்ன இருக்குது, தமிழில் என்னென்ன டாபிக்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இங்கே பாருங்கள். Study plan, Syllabus ஓட எக்ஸ்பிளனேஷன், ஸ்ட்ராட்டஜி, இது எப்படி வந்து நம்ம ஈஸியாக படிக்கலாம். ஏன்னா ஸ்டடி ஒர்க் ஹார்ட் அப்படிங்கிறத விட ஸ்மார்ட் ஸ்டடி வந்து ரொம்ப முக்கியம் TNPSCல. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. இந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் Group 4 Syllabus ஓட பிடிஎஃப்பும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு நீங்கள் Group 4க்கு படிக்கிறதுக்கு பக்காவாக ரெடி ஆயிடுவீங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பொதுத்தமிழ் சம்மந்தமாக, நீங்கள் பொதுத்தமிழ்னாலே 6th 12th வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டு படிப்பீங்க இல்லையா? அது படிக்கிறது மட்டும் பத்தாது, அது சம்மந்தமாக நிறைய எக்ஸ்ட்ரா டாபிக்ஸு படிக்க வேண்டியிருக்கும். அதை தான் இங்கே கூடுதல் குறிப்புகள்னு சொல்லி நம்ம அதில் பிளேலிஸ்ட்டே தனியாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயங்கள், அதாவது மந்த்லி முக்கிய தினங்கள், ஒவ்வொரு மாசத்துலையும் இருக்கிற முக்கியமான தினங்களுக்கான வீடியோ இருக்குது. அது மாதிரி முக்கியமான பாடங்களோட ரிவிஷன்னா எப்படின்னா ஒன் லைனர் கொஸ்டின், அந்த லெசனில் ஒரு பாயிண்ட் கூட மிஸ் ஆகாமல் லைன் பை லைனாக அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஸ்டின் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் படிச்சுட்டு ரிவிஷன் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த லெசன் படிக்காதவங்க டைரெக்டாக அந்த கொஸ்டின் ஆன்சரை மட்டும் படித்தாலே போதும். அப்புறம் மேக்ஸு டாபிக் வைஸாக எல்லா மாடலும் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அப்புறம் ஜிகேல என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோட உங்களுக்கு ஒவ்வொரு முக்கியமான கிட்டத்தட்ட 100 ஜிகே லெசன்ஸோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நம்மளோட சேனலில் இருக்குது. அதனால் நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், இந்த வருஷம் வரப்போகிற எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ணலாம். வேறு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் உங்களோட டவுட்டை கீழே இருக்க கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you, நன்றி.